chennai விமான நிலையத்தில் 100 ரூபாய்க்கு விற்கப்படும் காபி இனி 10 ரூபாய்.
chennai விமான நிலைய காமராஜர் உள்நாட்டு முனையம் 1 பகுதியில் உடான் யாத்ரி கஃபே இன்று முதல் பயணிகள் பயன்பாட்டிற்கு மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு திறந்து வைத்தார். chennai விமான நிலையத்தில் உள்பகுதி மற்றும் வெளிப்பகுதிகளில் ஒரு காஃபி 100 ரூபாய்க்கு மேல் விற்பனை ஆகிறது. அதேபோல் தின்பண்டங்கள், உணவுப் பொருட்கள் அனைத்தும் விலை அதிக அளவில் விற்கப்பட்டு வருகிறது. இதனால் பயணிகள் கடும் இன்னல்களுக்கு ஆளாகி வரும் நிலையில் ஒரு சில பயணிகள் வெளியே வரும்பொழுது உணவுப் பொருட்கள் இங்கு வாங்கி சாப்பிடாமல் சுமார் 2.5 கிலோமீட்டர் வெளியே சென்று உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிடுகின்றனர். மேலும் பயணிகள் பசியில் இருக்கக்கூடாது என்பதற்காக மலிவு விலையில் பயணிகளுக்கு தின்பண்டங்கள், காஃபி, டீ போன்றவற்றை வழங்க வேண்டும் என்பது குறித்து மத்திய விமான போக்குவரத்து துறை மற்றும் airport அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா இணைந்து குறைந்த விலையில் உணவுப் பொருட்கள் வழங்க வேண்டும் என்பது குறித்து முடிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் உடான் யாத்ரி கஃபே எனும் சிற்றுண்டி கடையை கொல்கத்தா விமான நிலையத்தில் சோதனைக்காக திறந்து வைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. மேலும் இது வெற்றி பெற்றதை அடுத்து இதனை விரிவுபடுத்துவதற்காக முயற்சிகளை மேற்கொண்டனர். இந்த நிலையில் chennai விமான நிலையம் 1வது முனையம் பகுதியில் பயணிகளுக்கு பயன்பெறும் வகையில் உடான் யாத்ரே கஃபே சிற்றுண்டி கடையை மத்திய விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இந்த உடான் யாத்ரி கஃபே பகுதியில் வாட்டர் பாட்டில் 10 ரூபாய், டீ 10 ரூபாய், காஃபி 20 ரூபாய், வடை 20 ரூபாய், இனிப்பு 20 ரூபாய் என விற்கப்படுகிறது. இந்த சிற்றுண்டி கடையில் மாற்றுத்திறனாளிகள் மூலம் உணவுப் பொருட்களை விற்கப்படுவதற்காக பணி அமர்த்தி உள்ளனர். இந்த மாற்றுத்திறனாளிகளிடம் சைகை மூலம் குறியீடுகளை காண்பித்து பொருட்களை வாங்குவதற்கு ஏதுவாக அந்த குறியீடுகள் குறித்தும் விளக்கமாக அங்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் chennai விமான நிலையத்திற்கு 1வது முனையத்தில் வரும் பயணிகள் இந்த சிற்றுண்டி கடைக்கு வந்து ஆர்வமுடன் வாங்கிச் செல்கின்றனர். மேலும் பயணிகளிடம் இது குறித்து கேட்டதற்கு மிகவும் நல்ல விஷயம் என்றும் இதேபோல் பல பகுதிகளில் இந்த உடான் யாத்ரி கஃபே திறக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தனர். மேலும் விமான நிலையத்திற்கு உள்பகுதியில் பொருட்கள் அனைத்தும் மிக அதிக விலையில் விற்கப்படுவதாகவும் தெரிவித்தனர். இதற்கு என்ன காரணம் என்றால் விமான நிலைய பகுதிகளில் கடைகளுக்கு அதிக வாடகை வசூலிக்கப்படுவதுதான் இதற்கு காரணமாக இருக்கிறது என்றும் தெரிவித்தனர்.